சேரவேந்தனின் நிலையறிய இராசசிம்மன் விலகிச் செல்ல காடுகளின் உள்ளிருந்து இருவாச்சியின் குரல் ஒலித்தது. சேரப்படையைத் தாக்கும் அமைப்பிலிருந்து கடம்பன் தற்காக்கும் முறைக்கு மாற்றும்போது கருமலை சமவெளியைச் சுற்றியிருந்த அடர்காடுகளின் மரங்களினூடே பறம்பினர் வேகமாக ஓடி வந்து கொண்டிருந்தனர். கடம்பன் முதல் இரண்டு வரிசையில் இடுப்பில் வாளும் கைகளில் ஆளுயரக் கேடயமும் ஏந்திய சேர வீரர்களை நிறுத்தினான். சமவெளியின் வலப்புறத்தில் மலைக்கோட்டான் பறவையின் ஒலி கேட்டது. அடுத்த மூன்று வரிசைகளில் விற்படை வீரர்களை நிறுத்தினான். சமவெளியின் இடப்புறத்தில் மலை இருவாட்சியின் ஒலி கேட்டது. அடுத்த வரிசையில் வாட்படை வீரர்களை நிறுத்தினான். சேரப்படையின் பின்னிருந்து அந்தக் குயிலின் ஓசை கேட்க, கருமலையின் வலப்புறத்திலிருந்து பறம்பு வீரர்கள் வெளிப்பட்டு சேரப்படையை நோக்கி முன்னேறினர். தற்காத்துப் போரிடுமாறு கூறுவதா பின்னேறுவதா என்று கடம்பன் யோசிக்க, திடீரென பறம்பின் அம்புகள் சேர வீரர்களின் பின்னிருந்து வெள்ளமாய் சீறி வந்தன. சேரப்படை பின்வாங்க முடியாமல் பறம்பினர் பின்புறத்தில் வளைத்து விட்டனர் என்பதைக் கண்டு அதிர்ந்த கடம்பன் வேறு வழியில்லாமல் படையை முன்னேற்றித் தாக்க முடிவு செய்தான். கடம்பன் முன்னேறுங்கள் என்று உத்தரவிட சேரப்படை பறம்பு வீரர்களை நோக்கி நகர்ந்தது. கருமலையின் பின்னால் பறம்பினர் இருப்பார்கள், எச்சரிக்கையுடன் முன்னேறி கருமலையை கைப்பற்றுங்கள் என்று கடம்பன் கத்த சேரப்படை கருமலை அடிவாரத்திற்கு வேகமாக முன்னேறியது. காடுகளிலிருந்து ஆந்தையின் அலறல் கேட்க கருமலைக்குப் பின்னால் மறைந்திருந்த பறம்பினர் ஒளியனின் தலைமையில் மலையுச்சியில் வெளிப்பட்டனர். அதே நேரம் கருமலையின் இடப்புறத்திலிருந்து கூடலன் பறம்பு வீரர்களுடன் வெளிப்பட்டு முதல்நிலைப் படையின் இடப்புறத்தை தாக்கத் துவங்கினான். பறம்பினர் பறவையின் ஒலிகளை பயன்படுத்துகின்றனர் என்று புரிந்து கொண்ட கடம்பன் குதிரைப்படை முன்னேறி பொறியில் சிக்காமல் இருக்க சேர வீரர்களை முன்னேற்றினான். சேர வீரர்கள் கேடயங்களால் தற்காத்துக் கொண்டு கரட்டின் மீது ஏறத் துவங்கினர். கரட்டின் நடுப்பகுதி வரை சேர வீரர்கள் மேலேறியபோது கரட்டின் உச்சியில் எழும் இளஞ்சூரியனாய் இளங்கீரன் சூலூர்காரர்களுடன் வெளிப்பட்டான். வெளிப்பட்ட கணத்தில் அனைவருக்கும் முன்பாய் வேகமாக கீழிறங்கினான். கைகளிலிருந்து வட்டுக்கத்திகள் கதிர்வீச்சாய் சீறின. சேர வீரர்கள் கேடயத்தை உயர்த்தும் முன்னர் கத்திகள் உடலில் பாய்ந்தன. உடலெங்கும் வட்டுக்கத்திகளுடன் இளங்கீரன் முன்னேற சேர வீரர்கள் வளையம் வளையமாய் சரிந்தனர். சேர வீரர்களின் உடல்கள் கரட்டின் உச்சியிலிருந்து உருளத் தொடங்க பறம்பின் சூலூர் வீரர்கள் எளிதாக அடிவாரத்தை அடைந்து சேர வீரர்களுடன் மோதினர். சேர விற்படையினர் அம்புகளை விடுத்து முன்னேற கருமலைக் குன்றின் வலப்புறத்தில் வெளிவந்து தாக்கிய பறம்பினர் பின்னேறத் துவங்கினர். பறம்பு வீரர்கள் பின்னேறுவதில் சூழ்ச்சி ஏதும் இருக்குமென எண்ணிய கடம்பன் வீரர்கள் இருக்கும் நம்பிக்கையில் தொடர்ந்து எச்சரிக்கையுடன் முன்னேறினான்.